சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு தஞ்சையில இருக்கக்கூடிய பூ விழுங்கி விநாயகர் பற்றி தான் பார்க்க போறோம். இந்த கோவில்ல குழந்தை வரம், திருமணம் உள்ளிட்ட காரியங்களுக்கு வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமா வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்றது ஐதீகம். இன்னைக்கும் இதை மக்கள் நம்பிக்கையோட செஞ்சுட்டு வராங்க. பூ விழுங்கி விநாயகர் கோவில் எங்க இருக்கு அப்படின்னா தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை கிட்டக்க அறந்தாங்கி செல்ற சாலையில திருச்சிற்றம்பலம்ன்ற ஊர்ல ஆயிரம் வருஷம் பழமையான புராதன சிவன் கோயில் ஒண்ணு இருக்கு. இந்த கோவில்ல சிவபெருமான் சுயம்புவா தோன்றி இருக்கிறாரு. ரொம்ப பழமை எனும் பொருள் விளங்குறபடி புராதன அப்படின்ற அடைமொழியை கொண்டு புராதன வனேஸ்வரர்ன்ற திருநாமத்தோட அருள் கொடுத்துட்டு வராரு. அம்பாளோட பேரு பெரிய நாயகி. வனத்துல வாழ்றதும் நம்மளோட வாழ்க்கையில ஒரு அங்கம் தான்னு உலகத்திற்கு உணர்த்துறதுக்காக சிவபெருமான் பார்வதி தேவியோட ஒரு தடவை அடர்ந்த கானக பகுதிக்கு போய் அங்க கடும் தவத்துல அமர்ந்தாரு. அவரோடவே தேவர்களும் ரிஷிகளும் அங்க போய் வசிக்க ஆரம்பிச்சாங்க. சிவபெருமான் ஆழ்ந்த தவத்துல இருந்ததுனால அசுரர்கள் ரொம்ப துணிச்சலா அங்க வந்து தேவர்களையும் ரிஷிகளையும் துன்புறுத்த ஆரம்பிச்சாங்க. இதை எப்படி சமாளிக்கிறதுன்னு கலங்கிய தேவி மன்மதன் அழைச்சி சிவன் மேல மலர்கனை எய்த செஞ்சு அவரோட தவத்தை கலைக்கும்படி செஞ்சா. தவம் கலைந்த சிவபெருமான் கோபத்தோட தன்னோட நெற்றிக்கண்ணை தேர்ந்ததுனால மன்மதன் சாம்பலாகி போயிட்டான். மன்மதனுக்கு உயிர் பிச்சை தர்றதுக்காக தேவர்களும் பார்வதி தேவியும் வேண்டிக்கிட்டாங்க. சிவபெருமான் எரிஞ்ச அவனோட சாம்பல் மேல பால் தெளிக்க சொன்னாரு. அதன்படியே செய்ய மன்மதனும் உயிர் பெற்றான். அதனால இந்த தலம் பாலத்தளி அப்படின்னு சொல்லப்படுது. இத நினைவு கூர்ற வகையில இங்க இருக்கிற காமன் பொட்டல்ல ஆண்டுதோறும் பங்குனி மாதம் காமன் பண்டிகை நடைபெறுது. இந்த தல சிவபெருமானும் புராதன வனேஸ்வரர்னு திருநாமத்துல அழைக்கப்பட ஆரம்பிச்சாரு. இந்த கோவில்ல ரொம்ப பெரிய விசேஷம் இங்க இருக்கிற பூ விழுங்கி பிள்ளையார் தான். அம்பாள் பெரியநாயகி சன்னதியோட வலது பக்கத்துல இந்த பிள்ளையார் சன்னதி அமைஞ்சிருக்கு. பக்தர்களுக்கு அருள் கொடுக்கறதுல இவர் ரொம்ப பிரசித்தி பெற்றவர். இவரோட ரெண்டு காதுகளோட துவாரங்கள்ல பூவை சொருகிட்டு நம்மளோட கோரிக்கைய மனசுல நினைச்சிட்டு பிரதட்சணம் செஞ்சுட்டு வந்து பார்த்தா நாம வச்ச பூவை அவர் உள்ள இழுத்திருப்பாரு. அப்படி நடந்துருச்சு அப்படின்னா அந்த பக்தரோட கோரிக்கை விரைவில் நிறைவேறும்ன்றது நம்பிக்கை. நினைத்த காரியம் நிறைவேறாது அப்படின்னா வைத்த பூ வைத்தபடி அப்படியே இருக்குமா. இன்னைக்கும் இது நிகழ்ந்துட்டு வரக்கூடிய அதிசயம் தான் சொல்லணும். இதனால இவருக்கு பூ விழுங்கி பிள்ளையார்ன்ற பெயர் வந்தது. இந்த அதிசய பிள்ளையாரோட பெயர்னாலேயே இந்த புராதன வனேஸ்வரர் கோவிலும் பூ விழுங்கி பிள்ளையார் கோவில்னு அழைக்கப்பட்டது. திருமணம், குழந்தை பேரு இந்த மாதிரி எல்லா காரியங்களும் வெற்றி பெறணும் அப்படின்னா இந்த பிள்ளையாரை வேண்டிக்கலாம். இது பக்தர்கள்கிட்ட இருக்கிற நம்பிக்கை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.